சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டியனின் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என ஒரே நோக்கத்தோடு
அல்லூர் கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாக.
கை தட்டுங்க,
அப்போ உட்காரக்கூடாது, இந்த தவறு செய்யாதீங்க தயவு செய்து. உட்காரக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. ஒரு ஆள் வாழ பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு ஆள் பிடிக்கணும். மாட்டு மேல இருந்த வீரக்கூடாது.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க உழவூர்ணி மண்ணுதான் எங்க ஊரு. ஸ்ரீ கமுதி கோட்டை முனீஸ்வரர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு. அத கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் பக்கத்தில் திறன் கொண்ட காளையா திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பல்லவெளி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட இருக்கின்ற வீரர்களா, சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஓயாம அந்த பைக்கில் வரவுல சொல்ல மாட்டேன். தயவு செய்து அந்த சாலையோரத்தில் செல்லக்கூடியவர்கள் சாலையில போயிருங்க. நிப்பாட்டி பாக்குறாந்தா வண்டியை உள்ள கொண்டாந்து நிப்பாட்டுங்க. கமிட்டியில இருந்து மூணு நபர்கள் அங்கே அனுமதிக்கப்பட்டுள்ளது. பூரா நம்பரை எழுதி நைட்டு கேஸ் போட்டு விட்டுருவாங்க, பாத்துக்கிறங்க. அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். பத்தாயிரம் ரூபாய் கட்டணும். பத்தாயிரம் பெருசா பத்து நிமிஷம் பெருசான்னு பாத்துக்கிறங்க. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
மதுரை மாவட்டம் தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என ஒரே நோக்கத்தோடு
மானகிரி தேவ அம்பலம் அவரது மருது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
அல்லூர் கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அல்லூர் கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அடுத்தபடியாக உருவாட்டி பெரிய நாயம்மன் தம்பி அந்த டி ஷர்ட் மாட்டிக்கிருக்கா, சீக்கிரம் வாங்க. சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காரைக்குடி ஐயா துணையோடு ஸ்ரீ வேட்டை ஐயனார் கூட தங்களை தயார்படுத்திக்கிட்டு வாங்க. சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
சீட்டி அடியுங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் அந்த பாண்டியனின் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
மானகிரி தேவ அம்பலம் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என ஒரே நோக்கத்தோடு
அல்லூர் கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தயவு செய்து விழா கமிட்டிக்கு நல்லா சொல்றேன், ஓயாம மாடை பாக்குறதா நான் ரோட்டை பாக்குறதா, இல்லைன்னா நீங்க ரெண்டு பேரும் அங்க போய் கம்பு வச்சுக்கிறீங்க, ரெண்டு வண்டி டூம் உடங்க ஆட்டோமேட்டிக்கா போயிருவாங்க. போங்க. பிஹெச்டி நீ தான் கரெக்டான ஆளு. முப்பட்டை அணிந்து சாயந்தரம் சப்பட்டை அடிப்பதற்காக போங்க தம்பி. நீங்க
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அம்பலம் மருது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மானகிரிக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
அல்லூருக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கால்வாரி அலைக்கும் வேங்கை நாயகனா?
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் ஒன்பது வேங்கையனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
இந்த உழவூரணி மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
மது மாது மங்கையை மறந்து சந்திரனை வணங்கி இந்திரனாக களம்பதித்து காளையை அடக்கி காளையின் நெற்றி திலகத்தில் மல்லிகை பூவை எடுத்து கண்ணியின் கருங்கூந்தலில் மலர் சூடி தாவணி முந்தானியில் என்னை முடியும் முன்னால் மஞ்சள் கயிற்று மூன்று முடிச்சிற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ஆசிய கண்டத்தில் வெடித்து தமிழ்நாட்டின் பொன் நகரமாக நாவிற்கு சுவை கண்ட தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற எட்டயாபுரத்தின் பாரதியார் கண்ட பதினான்கு மொழிகளில் பயின்றதில் சிறந்த மொழியாம் தமிழ் மொழி. மொழியின் உரலுக்கு கொடுத்து திடலுக்கு திறமை கொடுக்கும் தமிழனின் கலாச்சாரமான வடமஞ்சுவிரட்டு என்னும் உயிர் மூச்சு ஊக்கங்களை வழங்கி கொண்டிருக்கின்ற அனைத்து கோடான கோடி ரசிக பொதுமக்களுக்கும் நன்றி தெரிவிக்கின்ற வகையில் தற்சமயம்
தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாவணி தொட்டு கன்னியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடம் நிறைவுற்றது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாளா?
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சி விரட்டம்.
சீட்டி அடியுங்கள்.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசித்து பெற்ற வீர விளைந்த மண்ணாம் சிவகங்கை மண்ணிலே, புண்ணிய பூமியாம் உழவூரணி மண்ணிலே முதலாம் ஆண்டு தை திருநாளை முன்னிட்டு தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை காளையா?
ஒன்பது வீரர்களா?
அல்லூருக்கு பெருமை சேர்த்திடவா?
மானகிரிக்கு பெருமை சேர்த்திடவா?
தேவா அம்பலம் அவரது மருது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே, தயவு செய்து இந்த நூத்தி எட்டுக்கு முன்னாடி நிக்கிற ஐஸ் வண்டி கடை எதுவும் போடுறத தயவு செய்து எடுத்துருங்க. தயவு செய்து நூத்தி எட்டுக்கு முன்னாடி நிக்கிற வாகனத்தை தயவு செய்து எடுத்துருங்க. விழாக்குழு அறிவுறுத்தல் படி நூத்தி எட்டுக்கு முன்னாடி இருக்கிற ஐஸ் வண்டி இருசக்கர வாகனம் தயவு செய்து எடுத்துருங்க.
சீட்டி அடியுங்கள், எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய ராமநாதபுரம் மாவட்ட தலைவரும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொறுப்பாளரும் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய ஒன்றிய கவுன் மாவட்ட கவுன்சிலருமாகிய அருமைக்குரிய அப்பா திரு காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவர்களை உழவூரணி கிராம பொதுமக்கள் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் சிறப்பிப்பதற்காக எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய ராமநாதபுரம் மாவட்ட தலைவரும் காஞ்சிரங்குடியினுடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் காஞ்சிரங்குடியினுடைய வடமஞ்சி விரட்டினுடைய தலைவரும் மாவட்ட கவுன்சிலருமாகிய காஞ்சிரங்குடி திரு ஆதித்தன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய ராமநாதபுரம் மாவட்ட தலைவரும் ராமநாதபுரம் மாவட்ட மாவட்ட கவுன்சிலரும் காஞ்சிரங்குடியை சேர்ந்த கே ஆதித்தன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா
விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே, இந்த இதை எடுத்துருங்க, ஏணி எடுத்துருங்க, அதை அப்படியே வெளியே கொண்டு வச்சிருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பிஹெச்டி சார்பாக பிஹெச் பிஹெச் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜ அம்பல மாட்டின் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
அப்ப வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இண்டிச்சுல உட்காந்துடக்கூடாது, முட்டிடக்கூடாது, வாழ ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் வரப்படிக்கிற மாட்டு மேல இறந்து போயிடக்கூடாது, மாட்டுல கட்டியிருக்க அடையாளத்தை யாரும் பிடிச்சு இழுத்துடக்கூடாது.
யாரும் முட்டிட தயவு கூர்ந்து வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், முட்டிடக்கூடாது, உட்கார்ந்துடக்கூடாது, வால்ல ரெண்டு பேரும் பிடிச்சிடக்கூடாது. ஒரு ஆளு புடிச்சு விட்ட உடனே மறு ஆளு போய் பிடிக்கணும்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து மாட்டிற்கும் வைக்கல் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கல்வழி
வைக்கல் வக்கீல் இல்ல,
டி ஆர் டி அருள் பிரகாசம் சார்பாக அனைத்து மாட்டிற்கும் வைக்கல் வழங்கி காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அல்லூர் கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். அடுத்த மாடு எங்க போய்? மானகிரி திருவாரூர் கே டி ஆர் தர்மராஜ் அவரது மாறன்காலை கொண்டாங்க. வீரர் உள்ள வந்துட்டாங்க, வீரர் உள்ள வந்துட்டாங்க. சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் கே டி ஆர் தர்மராஜ் அவரது மாறன் காளை. உருவாட்டி பெரியநாயம்மன் குழு எங்களுடைய அழைப்பு ஏற்று வருகை புரிந்ததுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். காரைக்குடி ஐயா துணையோடு வேட்டை ஐயனார்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சிவகங்கை மாவட்டம் ஐந்தாவது சுற்றாக கண்ணனிப்பட்டி கட்டாணி மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்துராஜ அம்பலம் அவரது கொம்பன் காளை. அந்த காளை அடக்குவதற்கு வீரமுத்துப்பட்டி ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் குழு. அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது குட்டி புலி காளை. அதை கட்டித் தருவதற்காக சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ பனிரெண்டு ஐயனார் துணை பெரிய ஓட்டை நாடு பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்கவாசகர் வடமாடு குழு தயார்படுத்திக்கிறீங்க. ஆறு ஏழு சுற்று அறிவிச்சாச்சு. சீட்டி அடியுங்கள்.
கடைசி கடைசி மூன்று நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடங்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவாசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பெறுவதற்கு காளையா
கால எரிகளாய பொறுத்திருந்து பார்ப்பா.
அல்லூருக்கு பெருமை சேர்த்திடவா?
மானகிரிக்கு பெருமை சேர்த்திடவா?
கருப்பர் குழு வீரர்களா? தேவா அம்பலம் அவரது மருது காளையா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
கடைசி இரண்டே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை.
எங்க
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்று.